Hi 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 friends, இன்னைக்கு வந்து ரெண்டாவது கேம்.
வா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கேம் வந்து கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. சொதப்பல்லாம் இல்லை, சீக்கிரம் முடிஞ்சிச்சு. அதனால வந்து ரெண்டாவது கேம் ஆடுறோம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ball use and throw cup யாரு போடுறாங்கன்னு பார்ப்போம். ஓகேங்களா? Okay, game start now.
ராஜகுமாரா, நான் யாரு? உங்க ஆள் மாதிரி இருக்குதா?
கை போடு. சரோஜன்.
உங்க ஆள் தானா?
ரொம்ப கஷ்டமான கேம் தான். இந்த கேம்ல யார் வின் பண்றாங்கன்னு பாப்போமே நம்ம. இந்த அம்மா நிறைய கேம் வின் பண்ணிருக்காங்க. ஆ அடே அடே
மிஸ்ஸு.
ஆ என்ன ரொம்ப லாங்கா?
ஆமா.
போங்க, இந்த சுத்து இந்த சுத்து அதே தான். ஆ ஆ ஆ ஹெல்ப் பண்ணுங்க, போடுங்க போடுங்க. ஆ
காலை பின்னாடி வச்சு போடுங்க.
கீழே கட்டா, கீழே கட்டா போல போற.
ஆ
ஜவுரு விடு, அந்த பாருங்க.
போடுங்க போடுங்க, இந்த சுத்து போடுங்க. யாருமே போடலைன்னா யாராவது ஒரு ஆள் போட்டுதான் ஆகணும்.
அங்க பாருங்க.
அஞ்சம்மா போடுற, கரெக்டா போடு.
போனா அதான் திறமை. தாத்தா தாத்தா ரெண்டு கோயில் பண்ணுவாங்க. சைட்டா பால் அது ஹோல்ஸ் பால் போட்டு உள்ள போட்டுறா. ஆ
முன்னால கை தான் வச்சுவோம் கை.
என்னப்பா வந்துட்ட கேமுக்கு?
கேம் கொண்டாரு. இருப்பா இருப்பா, என்னப்பா கேட்ட நீ?
நான் கலாய்ச்சிட்டு
கலாய்க்கிறதுக்கு எப்படிப்பா அமௌண்ட் பெத்த அமௌண்ட் கொடுத்தாதான் வருவேன் அப்படின்ற மாதிரி
நானே கலாய்க்கிறாள்.
நானு இவரு சும்மா இது வாய கலாயிர கலாய்ங்க என்ன கலாய்ச்சி யார் இது?
சொன்னா.
எவ்வளவு காசு கொடுப்பீங்க?
அமௌண்ட் நல்லா வருவேன்னாரு.
காசு கொடுப்பீங்க கேக்குறாரு.
எனக்கு
இந்த கேமுக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க கேக்குறாரு.
சொல்றீங்க.
அரே பாய்.
ஆ, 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 ஆ. நாற்பத்தி அஞ்சு வருஷமா ஒரே இடத்துல ஒர்க் பண்ணிருக்காரு.
ட்ரைனிங் ஏத்துக்கிறேன்.
ஆல்ரவுண்டர். ஆ
சிறப்பா பார்த்து போறாரு.
ஐயோ.
என்னப்பா இறக்கிடுவியா?
ஜோடா மாதிரி வைக்கணும்.
எங்க
ஆ.
சாமியெல்லாம் கும்பிட்டுக்கா.
ஒருத்த கூட வாங்க மாட்டான்.
ம் கேமரா பண்ணு.
ராஜா உசாரத ஒரே கிளாஸ் வச்சு
ம்
பொறுமையா பொறுமையா. ஆ, அதான், அதான்.
இங்க எத்தனை?
தலா பால் அங்க கொடுக்கணும்.
போட்டியாளர்களை குழப்பாதீங்கப்பா.
ஆ, இவர் போட்டுவாரு இப்போ.
கா-
என்னடா இது, அவன் பையன் தான்டா.
நாகா. ம்
இந்த அடிக்கிற போட்டிலாம் வச்சா சூர்யா வின் பண்ணுவான்.
டம்
ஆ, சூப்பர்ரா.
சூர்யா டம்ளர் ஓஞ்சிட போகுது.
நான் இதுல யாரும் வின் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஐயோ ஐயோ. ஆ, நேக்கா போட்டான்டா சூர்யா கூட.
அடி போட போறாங்க.
போடு.
ம்.
ஐயோ தயிர் காரம்மா போட்டுனாக்கா தயிர் காசு இங்கே இது பண்ணி போயிடலாம்.
கால் கால் பின்னாடி
தயிர்
ஆ ஏன் பண்ண?
கொஞ்சம் போடு.
மீன் பார் ஆகஸ்ட்
ம்.
ஐயோ ஐயோ
மீன் போட்டியா?
இல்ல இல்ல
போட்டு எல்லாம்
ம். கிஷோர் போடா.
எல்லாம் போட்டாச்சா?
ம்.
நீ போட்டியாடா? பன்னெண்டா?
டேய் டேய் கீழே பாலுங்க.
வர வரணும் வரணும்.
போ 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 போ. உங்க வீட்டுக்காரருக்கு உமா பொடி வாங்கி தரணும்னு போடு.
போடியா. ஓர கண்ணால பாக்குறாரு.
ஓகே, வின்னர் யாரு?
அகஸ்டின்.
அகஸ்டின் அகஸ்டின் வின்னர்.
பால வந்து அழகா போட்டீங்க. ஆனா நீ வரும்போதே கேட்ட பாத்தியா?
இருநூறு ரூபாய் வின் பண்ணிருக்காரு அகஸ்டின். முதல் முறையா வின் பண்றியா?
முத முதல்ல வின் பண்றேன்.
முதல் முதல்ல
தப்பான கேம் யாருமே போடல. அதனால வந்து கேம் is இருநூறு ரூபாய் வின் பண்ணி பாராட்டுகள்.
என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க எல்லாருக்கும்?
முதல் முதல் வின் பண்ணிக்கிறேன்.
முதல் முதல் வின் பண்ணிக்கிறீங்க.
இவர் வந்து எவ்வளவு அமௌண்ட் எவ்வளவு அமௌண்ட்
நவர் கிஷோர்.
காமெடி அமௌண்ட் பாத்துட்டீங்களா?
ஆ
ம். காட்டுங்க காசை. கீழே இறக்கி காட்டுங்க கொஞ்சம்.
ஓகே, இவர் கேம் யார் யாருக்கு
அங்க போய் பின்னாடி பின்னாடி போய் ஒருத்தர் ஏன் ஒரு மூஞ்சி. ஏமா என்ன
அடிச்சது யாருக்கா?
பையனுக்கு அடிச்சுக்கிறா?
புடிங்களா?
வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
யாரு கட்டிச்சியா சொல்ல?
ஓகே.
ஆனா உள்ளு உள்ளுக்குள்ள ஐயோ ஐயோ போச்சே.
முந்தா நாள் அடிச்சேன்ல.
ஆ, போதும். அங்க போ- அங்க போ- போராடி பாருங்க.
ஓகே, எல்லாரும் பாய் சொல்லுங்க.
ஒரு தாட்டி கூட ஒரு தாட்டி கூட அஞ்சு நிமிஷம் அடிக்கல.
யாரு?
என் மொண்டாட்டி.
ஏன்பா இப்படி சொல்ற? அநியாயமா புழுவுறிய.
சொல்லலாம் சொல்லு.
காட்டுமா?
ஒரே தாட்டி ஐம்பது ரூபாய் முதல்ல.
ஐம்பது நோட்டு பத்து பத்து.
ஆ? நூறு பாச்சு மண்.
தூரம் வச்சுப்பா.
ஐம்பது நூறு பாச்சு மண் நேத்து.
இல்ல, நான் சொல்றது வயசு யாருன்னா அடிச்சாங்க ஐம்பது ரூபாய்.
ஆ. ஆனா நீ வந்தோடனே கேட்ட பாரு, எவ்வளவு பிரைஸ்ன்னு கேட்ட பாரு.
கலாய்க்கு சொன்னாங்கப்பா எல்லாம் வாயை உம்முன்னு உட்காந்துல.
ஆ. ராஜ்குமார்.
ஆனா கடினமான கேம்.
என்ன சூர்யா, என்ன லுக் விட்டுங்கிறா?
ஒன்னும் இல்ல, சும்மா பேசிட்டு.
சும்மா பேசினுக்கிறியா? சரி சரி சரி.